2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்காக ஸ்ரீலங்கா டிசைட்ஸ் விசேட தேர்தல் நேரடி ஒளிபரப்பு நாளை காலை 6 மணிக்கு ஆரம்பமாகும்.
கொழும்பு நியூஸ் ஃபர்ஸ்ட் சென்டர் மற்றும் ரத்மலானை ஸ்ட்ரெயின் ஸ்டுடியோஸிலிருந்து ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சகல தகவல்களையும் புதிய தொழில்நுட்பத்துடன் உங்களுக்கு வழங்க நாம் தயாராக இருக்கின்றோம்.
நாடளாவிய ரீதியில் உள்ள 200க்கும் மேற்பட்ட செய்தியாளர்களும் நியூஸ் ஃபர்ஸ்டின் அலுவலக செய்தியாளர்களும் இதற்காக தயாராக உள்ளனர்.
வாக்குப்பதிவு ஆரம்பமான சந்தர்ப்பம் முதல் வாக்கு பெட்டிகளை எடுத்துச் செல்லும் வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் உள்ளிட்ட தகவல்களை நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தி அறையிலிருந்து உங்களுக்கு வழங்க நாம் தயார்.
நாளை இரவு முதல் உத்தியோகபூர்வ தபால் மூல வாக்கு முடிவுகள் மற்றும் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் இறுதி முடிவு வரை ரத்னானி ஸ்டைன் கலையகத்திலிருந்து அனைத்து தகவல்களையும் வழங்குவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
இது தொடர்பான மேலதிக தகவல்களை வழங்குகின்றார் எமது அலுவலக செய்தியாளர் அனிஸ்டா விமல்ராஜ்.
இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் 9வது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கு ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் சில மணித்தியாலங்களே இருக்கின்றது. நாளை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை உங்களுக்கான வாக்குகளை பதிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. 4:30க்கு பின்னர் வாக்கெண்ணும் மத்திய நிலையங்களில் வாக்குகள் எண்ணப்பட்டு உங்களுக்கான அறிக்கைகளும் தரவுகளும் பெறுபேறுகளும் வழங்க இருக்கின்றோம். நான் தற்போது எங்கு இருக்கின்றேன் என்றால் தெற்காசியாவிலேயே மிகவும் பிரம்மாண்ட கலையரங்கமான ஸ்டெயின் கலையரங்கத்திலே இருக்கின்றேன். உங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. பல்வேறுபட்ட தொழில்நுட்பங்கள் இதில் பயன்படுத்தப்பட இருக்கின்றது. AI தொழில்நுட்பமும் அதிநவீன தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி இந்த பிரம்மாண்ட கலையரங்கம் தற்போது ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. பலரும் தங்களுடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமின்றி இங்கு உடனுக்குடன் மாலை 7:30 தேர்தல் பெறுபேறுகள் கிடைக்கும் வரை அதற்கு பின்னர் கூட உங்களுக்கான செய்திகளை வழங்குவதற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த ஜனாதிபதி தேர்தல்களாக இருக்கலாம், இம்முறை தேர்தலாக இருக்கலாம், அது தொடர்பிலான ஆய்வுகளையும் தரவுகளையும் உடனுக்குடன் சரியாக வழங்குவதற்கு நம்முடைய சிரேஷ்ட ஊடகவியலாளர்களும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு சரியான உத்தியோகபூர்வமான பெறுபேறுகளை வழங்குவதற்காக நாங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றோம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நான் ஸ்டெயின் கலையகத்திலிருந்து அனிஸ்டா விமல்ராஜ்.